என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்க எல்லாருக்கும் நல்ல ப பலன் கிடைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல தினந்தோறும் பிரார்த்தனை நடைபெறும். கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பர்ல அனுப்பி வைங்க சார். கண்டிப்பா நாங்க துவாரகமாயில தொடர்ந்து பிரார்த்தனை பண்றோம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். பாபா எப்படி நோய்களை தீர்த்தார், பல பல விதமான நோய்களை தீர்த்து கொடுத்தார். உண்மையிலே நிறைய எல்லாருடைய நோய்களை தீர்த்து கொடுத்தார். அந்த வகையில குறிப்பா வயிற்று வலி அதிகமா இருக்கு சாயனா, எனக்கு வயிற்று வலி அதிகமா இருக்கு அப்படின்றவங்க மட்டும் இந்த அத்தியாயத்தை பாருங்க. இந்த அத்தியாயம் ஃபுல்லாவே நீங்க படிச்சீங்கன்னாவே நோய் இருக்கிறவங்க இந்த பதிமூணாவது அத்தியாயம் முழுவதா படிங்க. குறிப்பா வயிற்று வலியால் நிறைய பாதிக்கப்பட்டவங்க, பல முறை ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க, எனக்கு சக்சஸ் ஆகலைன்னு நினைக்கிறவங்க இந்த அத்தியாயத்தை படிச்சீங்கன்னா உங்களோட வயிற்று வலி சரியாயிடும். கண்டிப்பா அப்பாவோட ஆசீர்வாதத்தோட பரிபூர்ணமாக குணமடையும். அப்பா இந்த சச்சரித்துல அத்தியாயத்தில் அவ்வளவு அழகா தெளிவா சொல்லியிருக்கிறாரு. பக்கம் நூத்தி முப்பத்தி மூணு. அர்த்தாவை சேர்ந்த தத்தோபந்த் அர்த்தாவை சேர்ந்த தத்தோபந்த் அவருக்கு எப்படி வயிற்று வலியை குணப்படுத்தினார் என்பதை நம்ம பார்க்கலாம். அர்த்தாவிலிருந்து வந்த தத்தோபந்த் என்ற பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வலியால் அல்லுற்று இருந்தார். எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை. பின்னர் பாபா பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழை கேள்விப்பட்டு சீரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார். பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசீர்வாதங்கள் அளித்தார். பாபா தனது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசீர்வாதத்தையும் உதியும் அளித்த பின் அவர் குணமடைந்தார். அதற்கப்பால் இவ்வியாதியை பற்றி எவ் எவ்வித தொந்தரவும் இல்லை. இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகளை அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன. அர்த்தாவை சேர்ந்த தத்தோபந்த் என்பவர் பெரு பெரு பணக்காரர். அவர் அவருக்கு பதினான்கு வருடமாக கடுமையான வயிற்று வலியில இருந்தார். அதுக்கு எல்லா வித சிகிச்சை முறையும் எடுத்து எந்த பலனும் அளிக்கல அவருக்கு. அவரு மனம் நொந்து போயிருப்பார். அவர் வயிற்று வலி வந்து அவங்கள போய் கேட்டீங்கன்னா தெரியும், அவ்வளவு கொடுமையான அனுபவம். பாபா பார்வையாலே குணப்படுத்துகிறார் என்பதை கேள்விப்பட்டு ஷிரடிக்கு ஓடி வருவார். துவாரகமாயில பாபா உட்கார்ந்து இருக்கும் போது அவருடைய பாதத்துல வந்து சரணாகதி அடைஞ்சு, பாபா உன்னுடைய பாதத்துல நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், நான் மன வேதனையில என்னுடைய கர்ம வினையால நான் இந்த வயிற்று வலியை அனுபவிச்சுன்னு இருக்கிறேன், இதை நீங்க சரி பண்ணி குடிப்பீங்கன்ற நம்பிக்கையில உன் பாதத்துல நான் சரணாகதி அடைஞ்சேன்னு சொல்லி பாபா பாதத்துல சரணாகதி அடைவார். பாபா மருந்து மாத்திரை எதுவுமே தராம அவர் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி உதிய கையில கொடுத்து வயிற்று வலி குணமாயிடுனார். அதுக்கப்புறமா அவர் வாழ்நாள் முழுவதும் அந்த வயிற்று வலி இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தார் பாபாவோட ஆசீர்வாதத்தால. பாபாவோட பார்வை பட்டாலே போதும், நமக்கு எல்லா வித நோய்களும் அப்பா சரிப்படுத்துறார்ன்றதை இந்த அத்தியாயத்தில் நமக்கு தெரியும். இது மட்டும் இல்லை, இன்னும் மூன்று பேருக்கு அது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்து பார்க்கலாம்.
மாதவரா தேஷ்பாண்டே மூல வியாதியால் அல்லுற்றார். பாபா அவருக்கு சோனமுகியின், அதாவது மிதமான பேதி மருந்து கஷாயத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். இது அவரை குணமாக்கியது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இந்த தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது. மாதவரா மாதவராவ் பாபாவை கலந்தாலோசிக்காமல் அதே மருந்தை உட்கொண்டார். பெருமளவில் இந்த வியாதியை அதிகப்படுத்தியது. பின்னர் பாபாவின் அருளால் அது குணமாக்கப்பட்டது. மாதவராவ் தேஷ்பாண்டே, இந்த விஷயத்தை நம்ம நல்லா உன்னிப்பா கவனிக்கணும் சாய்ராம். மாதவராவ் தேஷ்பாண்டே அவருக்கு மூல வியாதியால பயங்கர கஷ்டப்பட்டு இருப்பாரு. பாபா கிட்ட போய் மன்றாடுவாரு, பாபா எனக்கு அதை குணப்படுத்தி கொடுங்கன்னு. பாபா என்ன பாரு, ஒரு விதமான பேதி கஷாயம் மாதிரி தயாரிச்சு கையில கொடுப்பாரு. இதை குடிடா சரியாயிடண்டான்வாரு. மாதவராவ் தேஷ்பாண்டே அந்த அந்த மருந்தை குடிப்பாரு. ரெண்டு வருஷத்துக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, நல்லா அருமையாயிடும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா திருப்பி அதே தொந்தரவு வந்தோடனே இவர் என்ன பண்ணிருக்கணும், பாபா கிட்ட போய் கேட்கணும், பாபா இந்த மாதிரி எனக்கு இது வந்துடுச்சு என்னன்னு தெரியல, ரெண்டு வருஷம் தான் இருந்தது அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லி கேட்டிருக்கணும். ஆனா பாபாவை இவர் கலந்தாலோசிக்காம இவர் பெரிய தப்பு பண்ணுவார். என்ன பண்ணுவார்னா, பாபா தானே அந்த மாதிரி மருந்து கொடுத்தாரு, அப்ப அந்த மருந்து நாமளே வாங்கி சாப்பிட்டுடலாம், நம்மளே தயாரிச்சு சாப்பிடலாம்னு சொல்லி அந்த மருந்து வாங்கி சாப்பிடுவாரு. பாபாவை அவரு கலந்தாலோசிக்காம இவரே அந்த மருந்தை தயாரிச்சு குடிச்சிருவாரு. ஆனா இவர் நினைச்சினார் அந்த மருந்தாலதான் நம்மளுடைய மூல வியாதி சரியாயிடுச்சுன்னு. ஆனா பாபாவாலதான் அந்த மூல வியாதியே குணமாயிடுச்சு என்பது தெரியாது. இந்த மருந்து குடிச்ச உடனே இருக்கிறத விட மூல வியாதி அதிகமாயிடும். அப்பதான் அவர் ஆச்சரியம், என்னடா இது நமக்கு இருந்த வியாதி எல்லாம் போகும்னு பார்த்தா இருக்கிறது அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி நேரா பாபா பாதத்துல போய் திருப்பி விழுவாரு. பாபா இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாபா திட்டுவார், டேய் அந்த மருந்தால குணமாகல, என்னுடைய ஆசீர்வாதத்தாலதான் குணமாச்சுன்னு சொல்லி அந்த மூலவியாதி அதுக்கப்புறமா அவருக்கு வராதபடி ஆசீர்வாதம் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருவார். ரெண்டாவது, கங்காதர் பந்த் என்ற காகா மகஜனின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று வலியால் அவதியுற்றுக் கொண்டிருந்தார். பாபாவின் புகழை கேள்விப்பட்டு ஷிரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார். பாபா அவரின் வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார். அதன் முதற்கொண்டு அவருக்கு வயிற்று வலி ஏதும் இல்லை. அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார். கங்காதர் பந்த் என்பது காகா மகஜனியோட அண்ணன். இவரும் அதே மாதிரி வயிற்று வலியில பயங்கரமா கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார். பயங்கரமான வயிற்று வலியில என்ன பண்றதுன்னு தெரியாது. யாராவது பதில் சொல்லுவாங்களான்னு தேடின்னு இருக்கும்போது காகா மகஜன் சொல்லுவாரு, போய் பாபாவை பாரு, பாபா பாதத்தில் பரிபூர்ணமாக சரணாகதி அடைஞ்சினா உன்னுடைய அந்த வயிற்று வலி நீங்கி வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லுவாரு. உடனே என்ன பண்ணுவாரு கங்காதர், அவர் நேரா போவார் பாபாவோட பாதத்துல போய் சரணாகதி அடைய, பாபா என்னை உன்னை நம்பி வந்துட்டேன், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் பாதத்துல நான் சரணாகதி அடைகிறேன், தயவு செஞ்சு என் வயிற்று வலியை குணப்படுத்தி கொடுங்கன்னு. பாபா ஒண்ணுமே பண்ண மாட்டார். வயிற்றை தடவி வயிற்றை கையில வச்சு சரியாயிடும், குணமாட, நீ கவலையே படாத, நீ என் மேல நம்பிக்கை இருக்குல்ல, கண்டிப்பா குணமாட நீ போன்னுவார். உண்மையிலே பாபாவோட அந்த வார்த்தை அவரை குணப்படுத்தியது. அதுக்கப்புறம் அவர் வாழ்நாள் முழுவதும் வயிற்று வலி இல்லாம சந்தோஷமாக வாழ்ந்தார் என்பது அப்பாவோட ஆசீர்வாதத்தால நடந்த உண்மை அது. மூன்றாவதாக ஒரு முறை நானா சாஹேப் சாந்தோருக்கு கடுமையாக வயிற்று வலியால் அல்லுற்றார். இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை. டாக்டர்கள் ஊசி போட்டும் பலன் அளிக்கவில்லை. பின்னர் அவர் பாபாவை அணுகினார். பின்னர் அவரை பாபா பர்பி என்னும் இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ண சொன்னார். இந்த செயல்முறை பின்பற்றி பின்பற்றியதும் அவர் முழுவதும் குணமடைந்தார். பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்தியது உண்மையான மருந்தாகும் என்று இந்த கதை நமக்கு காட்டுகிறது. மருந்துகளோ மாத்திரைகளோ அல்ல. நானோ சாஹேப் சாந்தர்கர் அவருக்கு ஒரு முறை கடுமையான வயிற்று வலி. அவர் போய் டாக்டர்கிட்ட ஊசியெல்லாம் போட்டு பார்ப்பாரு, பலனைக்கு இரவு பகல் ஃபுல்லா வயிற்று வலி தாங்க முடியாது. ஒரு மனிதன் எப்ப டாக்டர் கடவுள்கிட்ட வருவானா, தன்னால் முடியாத போதுதான் கடவுள்கிட்டே வருவோம். எல்லா முயற்சியும் நம்ம பண்ணி பார்ப்போம், முடியாத போதுதான் கடவுளை சரணாகதி ஆகும். நானா சாஹேப் சாந்தர்கரும் அதே போல தன்னால முடியல, இதுக்கப்புறம் கடவுள் தான் என்னை காப்பாத்தணும்னு சொல்லி பாபா பாதத்துல வந்து பரணா சரணாகதி அடைவார். பாபா உடனே சொல்லாரு, என் மேல பரிபூர்ணமா நம்பிக்கை இருக்கா? இருக்கப்பா, நீங்க அதனால தானே வந்திருக்கிறேன். அப்ப வீட்டுக்கு போ, பர்பி எடுத்து நெய்யில தொட்டு நல்லா மென்று சாப்பிட்டு தூங்கு, சரியாயிடும்னு. உண்மையிலேயே வயிற்று வலி இருக்கும்போது நெய்யெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர், பர்பி சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது வயிற்று கலக்கம் இல்லை வயிற்றுல லூஸ் மோஷன் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா பாபா சொல்வார், என் மேல நம்பிக்கை இருக்கா, நான் சொல்றதை நீ செய்வியா, நான் கண்டிப்பா செய்யறேன்னு இந்த செயல்முறையை பண்ணுவாரு. அவரும் தொட்டு சாப்பிட்டு படுப்பாரு, வயிற்று வலி அடியோட காணா போயிடும். பாபா கொடுக்கிற மருந்தால வந்து குணமாகல. அதுல லாஸ்டா சொல்றாங்க பாருங்களேன், பாபாவின் சொற்களும் கருணையே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்தாகும். இந்த கதை நமக்கு எதை காட்டுகிறது என்றால், மருந்தோ மாத்திரைகளோ எந்த வியாதியும் குணப்படுத்தவில்லை. மருந்தோ மாத்திரைகளோ அவர் குணப்படுத்தல. ஏன்னா மாதவரா தேவி பேசுனாங்க, ஒரு மருந்து கொடுத்தாரு. இதை இரண்டாவது வாட்டி குடிக்கும் போது அவருக்கு தனக்கு சுகமாயிடும் நினைச்சாரு. உண்மையிலேயே அந்த மருந்தால அது குணமாகல. பாபாவின் கைப்பட்டதால, அவருடைய கருணையான பார்வைப்பட்டதுனாலதான் அந்த மூலவியாதி குணமாச்சுன்றதை அவர் மறந்துட்டு, மருந்து கொடுத்ததுனாலதான் நமக்கு குணமாச்சுன்னு போய் சாப்பிட்டார்ல, அதுதான் பெரிய தப்பு. நாமளும் அந்த மாதிரி நிறைய தப்புகளை பண்ணுவோம். ஏன்னா ஒரு விஷயத்த நாம கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா கடவுள் நம்மளை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோட இருக்கணும். பாபா என்னை மருந்து என் வயிற்று வலியை குணப்படுத்துவார், எனக்கு பரிபூர்ணமா நம்பிக்கை இருக்கு, எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டும் குணமாகாத இந்த வயிற்று வலியை, வயிற்று வலின்றது பாபா இந்த வயிற்று வலியை குணப்படுத்து, இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் பாபா குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோட அவர் பாதத்துல சரணாகதி அடைஞ்சு காலை மாலை இரு வேளைகளும் அவருக்கு நீங்க அந்த பூஜைகள் செஞ்சு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் பாபா நோய்களை குணப்படுத்துவார். இது ஒரு மூணு மட்டும்தான் சும்மா உதாரணம். இந்த பதிமூணாவது அத்தியாயம் முழுவதும் படிச்சு பார்த்தீங்கன்னா பல்வேறு வியாதிகளை பாபா குணப்படுத்தினார். அவர் பெரிய மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருந்திருக்கிறார். எனவே இந்த மாதிரி உடம்பு நிலை சரியாதவங்க இந்த பதிமூணாவது அத்தியாயத்தை தொடர்ந்து படிச்சு பாருங்க. அவருடைய கருணை பார்வை உங்க மேல பட்டு உங்களுடைய வியாதிகள் அனைத்தும் குணமாகணும்னு சொல்லி நானும் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன்.
இப்படி உடம்பு முடியாதவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. யாருக்கு உடம்பு முடியல, அவங்களோட பெயர், வயசு, ராசி தெரிஞ்சால் நான் அவங்க எல்லாருக்காகவும் வருகின்ற வியாழக்கிழமை சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணி எல்லாரோட நோய்களும் அப்பா நீக்கி சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பாபா கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். அதே போல் நம்ம துவாரகமாய ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பு அன்னதானம் நடைபெறுகிறது. வருகின்ற புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இதற்கு ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர அந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அப்பாவோட அருளாசையோட இந்த சிறப்பு பூஜையில நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.